இருக்கின்றார்கள். நான் சொன்னல, இது சமூக நீதி மண். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இழந்தவர் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் மட்டுமில்ல, திமுக காரன் யாராவது எங்கேயாவது சமூக நீதின்னு அவன் வாயில எங்கேயாவது வந்ததுன்னா அப்புறம் நீங்க பார்த்துங்க என்ன பண்ணணும் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா சமூக நீதி அந்த வார்த்தை பேசுவதற்கு கூட தகுதியற்றது திமுக. பகிரங்கமா நான் எங்க போனா நான் சொல்லுவேன். சில வாரங்களுக்கு முன்பு நான் ஒரு அறிக்கை விட்டு அதுல சொன்ன, நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமூக நீதி பற்றி பேசுவதற்கும் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாமா வேண்டாமா, அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று விவாதம் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். ஒரு மேடையை போடுங்க, நான் வரேன், நீங்களும் வாங்க. உங்களுக்கு நேரம் கிடையாது, இல்லைன்னா நீங்க வேற யாராவது அமைச்சர்கள் அனுப்புங்க. அமைச்சர்களுக்கு வேலை இல்லை, நேரம் இல்லைன்னா யாராவது அனுப்புங்க சொன்ன. இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. நான் தனியா வரேன். ஏன்னா இன்னைக்கு சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு எல்லாம் பேசுறதெல்லாம் இன்னும் எடுபட போறது கிடையாது. அப்பட்டமா எல்லாம் தெரிஞ்சு போச்சு உங்களை பத்தி. ஏமாத்து பித்தலாட்டக்காரங்க நீங்க. பொய்ய சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. 540 வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல ஒரு 50-60 வாக்குறுதி அரைகுறையா நிறைவேற்றினாங்க. ஆனா பேசுவது என்ன, நாங்க 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டோம். 541 வாக்குறுதியில் 700 நிறைவேற்றிட்டாங்களாம். கொடுத்ததே 540. இப்படி பொய்யை சொல்லிக்கொண்டு அன்றாடம் நடித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இப்ப என்ன கால் ஷீட் தான். காலையில வருவார், 2 மணி நேரம் கால் ஷீட்.